நேயர்களே, இது Lights ON YouTube channel வழங்கும் budget kitchen. Good morning madam.
வணக்கம் சார்.
என்ன மேடம், என்ன என்ன இன்றைக்கி என்ன சமையல்?
அதான் உங்கள்கிட்ட சொன்னேனே சார், நான் இந்த வெயில் இப்போ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஆமாம் மேடம்.
மழை வரும் மழை வரும்னு சொல்கிறாங்க, ஆனால் வரமாட்டேங்குது.
ம் ம்.
கொஞ்சம் ஊம வெயிலாகவும் இருக்குது. நம்ம ஸ்ட்ரைட்டாக வெயில் அடித்தா கூட தாங்கிடலாம், அந்த ஊம வெயிலை தாங்க முடியல சார்.
ஆமாம். ஆமாங்க.
இப்போ எதுக்காக என்ன பண்ணுறேன், அந்த வெயிலுக்கு ஏற்ற உணவுகளை கொஞ்சம் செஞ்சுக்கலான்னு.
ஓ,
அது என்னன்னா, அந்த இலை பட்டெல்லாம் போட்டு ஒரு தக்காளி சாதம் பண்ணலான்னு.
ஆஹா, சூப்பர் மேடம்.
தக்காளி சாதம் வந்து நல்லா தாகத்தை தணிக்கும், உடம்புக்கு ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும் சார்.
ம் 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 ம்.
ஒரு திடீர்னு நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஓ, அப்படியா? ஆமாம்.
எல்லா கவலையும் நமக்கு மறந்துடும் சார். மறந்து நான் அந்த ஐஸ்கிரீமில் அப்படியே போயிடுவோம்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப உங்களுக்கு எரிச்சலாக இருக்கும் போதோ இல்லை ரொம்ப சோர்வாக இருக்கும் போதோ ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப ஒரு மாதிரி மயம் அப்படியே அதுக்குள்ளே போயிடும் நம்ம மனசு.
ஆ. ஓ ஆமாம், கொஞ்சம் நல்லா இருக்கும். சாப்பிட்டோன்னே மகிழ்ச்சியாக இருக்கும் மனசு. ஆமாங்க.
அதே மாதிரி தான் சார் இந்த தக்காளி சாதம் நீங்கள் சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் சார்.
ஓ ஓ ஓ, தக்காளி சாதத்தில் இவ்வளோ சிறப்பு இருக்கா?
ஆமாம் சார், அதனால தான் இன்றைக்கி அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலைய போட்டுட்டேன்.
ஓ, சரிங்க. ஆ ஆ.
இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுருப்பாங்க மொத்தமாக.
சரிங்க.
அதை போட்டுட்டேன். பேச்சுலர் பசங்களும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க,
சரி.
ஏன்னா நம்ம பண்ணி காமிக்கிற சமையல் பேச்சுலருக்கு தான் முக்கியமாக.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க.
ஆ ஆ ஆ.
இலை பட்டை போட்டுட்டு சோம்பு போட்டுருங்க.
ஆ ஆ ஆ.
சாரி சார், கொஞ்சம் இருமல் வந்துருச்சு.
பரவாயில்ல மேடம், பரவாயில்ல.
இந்த இல்லை சார், இந்த இது பொருள்லாம் தாளிக்கிற அந்த எண்ணெயோட இது வந்து நமக்கு கொஞ்சம் இருமல் வந்துருச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
கிளைமேட்டு வெயிலாக இருக்குல்ல, அது மாதிரி தான். ஆ. புரியுது புரியுது புரியுது. ஆ ஆ ஆ.
சோம்பு வரைக்கும் போட்டுட்டீங்களா சார்?
ஆமாங்க.
போட்டோன்னே அடுத்தது வந்து நீங்கள் ஏற்கனவே இந்த பாருங்க சார், ஏற்கனவே வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ ஓ. ஆ ஆ. ஓ, சூப்பர் மேடம்.
இதில் பாருங்கள் சார், இதனுடைய அளவு பார்த்துங்க. வெங்காயம் கொஞ்சம் தான், தக்காளி அதிகம்.
சரி. ஓ, தக்காளி அதிகம். ம்.
ஏன்னா இது வந்து தக்காளி சாதம்னா தக்காளி அதிகம்.
எத்தனை தக்காளி மேடம் கட் பண்ணீங்க அது?
இது ஒரு 7-8 தக்காளின்னு வச்சுக்கோங்க, ஒரு 1/4 கிலோ தக்காளி.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும் சார், நம்ம வந்து பட்ஜெட் கிச்சனுங்கிறதுனால தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோவே 20 ரூபா தான் விற்கிது.
ம். ஆ ஆ ஆ. ஓ, இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து கம்மியாக தான் இருக்கு இல்லையா?
ஆமாம், அதனால நான் வந்து தக்காளி சாதம் பண்ணலாங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு அது ஒரு காரணம்.
ஆ ஆ. ஓ, சூப்பர் சூப்பர் மேடம், சூப்பர்.
அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, போய் கேட்பேன் எது விலை குறைச்சலோ அதை வாங்குவேன்னு. தக்காளி கிலோ.
ஆமாம், பட்ஜெட் கிச்சன்னால இல்லையா?
ஆமாம், தக்காளி போட்டுட்டேன், வெங்காயம் போட்டுட்டேன், இந்த பச்சை மிளகாயை போட்டுட்டேன், பூண்டு உரித்து வச்சுருந்தேன் அதையும் போட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ. ஆ. சரிங்க. ஓ ஓ ஓ. சரிங்க.
பூண்டு வந்து எதுக்குன்னா நம்ம எது எதெல்லாம் பூண்டு சேர்க்க வாய்ப்பு இருக்கோ சேர்த்துருங்க.
ஓ.
வெஜிடபிள் ரைஸு இந்த மாதிரி எது எதெல்லாம் உங்களால் முடியுதோ பூண்டு சேர்த்துருங்க.
ஆ ஆ ஆ.
பூண்டு ரொம்ப நல்லது.
பூண்டு மிக சிறப்பான ஒரு மருத்துவ குணம் கொண்டது இல்லையா? ஆ.
ஆமாம், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்.
ரத்தத்தை சுத்திகரிக்கும், இளமையை பாதுகாக்கும்.
நீங்கள் மறுபடியும் சொல்லலாம் மேடம், நேயர்கள் வந்து அவங்களுக்கு.
அதான் சார், ரத்தத்தை சுத்திகரித்து இளமையை பாதுகாக்கும். பூண்டு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கும், இதய பிரச்சனைகள் எதுவும் வராது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அது மாதிரியான இப்போ எல்லா விஷயமும் அந்த பூண்டில் இருக்கிறதுனால முடிஞ்சப்பல நீங்கள் பூண்டை சேர்த்துக்குங்க.
ஓ. ஆ. ஓ, எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கலாம் பூண்டு இல்லையா? ஆ ஆ ஆ.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
சரிங்க மேடம்.
ஏன்னா நான் இதில் உப்பு இது வரைக்கும் போடலை. இப்போ பாருங்கள், உப்பு போட்டுக்கிறேன்.
சரி சரிங்க.
இந்த தக்காளி சாதங்கிறதுனால இந்த புதினா பாருங்கள் சார், நல்லா அழகாக காலையில் போய் தான் கடையில் வாங்கிட்டு வந்தேன்.
ம். ஓ, சூப்பர் மேடம்.
நைட்டே வாங்கி வச்சா நம்மளுக்கு காஞ்சிடும், வாடி வதங்கிடும்.
சரிங்க. சரி.
காலையில் போய் தான் வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க.
வாங்கிட்டு வந்து அதை அழகாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ ஆ. ஓ, இப்போ இந்த புதினாவை நம்ம போட்டுடணும் இல்லையா?
அழகாக இதுமாரி கட் பண்ணி தக்காளி சாதத்துக்கு மட்டும் புதினா சேர்க்கணும் சார்.
ஓ, சூப்பர் மேடம். ம், அது ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் ம்.
புதினா போட்டுட்டிங்களா சார்?
இது டைஜஷன் ஆகுமோ இது புதினாக்கு இல்லை?
ஆமாம், புதினா வந்து டைஜஷனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
ம் ம்.
புதினா மிஸ் பண்ணாதீங்க.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ.
நான் போய் காலையில் கடையில் இந்த புதினா வாங்கும்போது கட்டு 5 ரூபா தான்.
ஆ, அப்படிங்களா? ஓ ஓ, ஓ.
ஆமாம்,
எல்லாமே ஏற்ற இறக்கத்தோடு தான் மேடம் இருக்குது விலைவாசியும். நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி என்ன விலை கம்மியாக இருக்கோ அதை வாங்கி நீங்கள் பட்ஜெட்டில் உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே சிறப்பாக பண்ணிடுறீங்க இல்லையா?
சிறப்பாக பண்ணலாம், பண்ணிடலாம்.
Super madam, super super. இப்போ நம்ம நேயர்களுக்கும் அதான் நீங்கள் சொல்கிறீங்க.
இப்போ நான் எல்லாமே போட்டுட்டேன் சார்.
ஆ
பாருங்க, இன்னும் தக்காளி போடலை. ஏன்னா இது தக்காளி சாதம் தான்.
ஆ. ஓ
அதனால தக்காளியை கொஞ்சம் லேட்டாக போட்டால் தான் இந்த பொருளும் நல்லா வதங்கியிருக்கும்.
ஓ ஓ.
பார்த்தீங்களா, இந்த பொருள் நல்லா வதங்கினப்ப தான் தக்காளியை போடணும்.
ஆமாம். ஓ ஓ ஓ. பொறுமையாக செய்யணும். ஆ, சமையல்ன்றது.
ஆமாம் சார், வெங்காயத்தையும் தக்காளித்தையும் ஒன்றா போடக்கூடாது சார்.
ஆ ஆ ஆ ஆ.
வெங்காயம் வதங்கின பிறகு தான் தக்காளியை போடணும். அது எந்த சமையலாக இருந்தாலும்.
ஓ. ம் ம் ம்.
இங்கே பாருங்க, இப்போ தக்காளியை போட்டுட்டேன்.
ஆமாம், அப்போ தான் நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மிக்சிங் கரெக்டாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓ, டைம் கொடுக்குறீங்க, ஒவ்வொரு ஸ்பேஸ் விடுறீங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பண்ணுறீங்க இல்லையா?
இப்போ நம்ம 4 பேர் உட்காந்து ஒரு வீட்டில் பேசிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன்.
ஆ.
ஒருத்தங்க பேசி முடிச்சோன்னா இன்னொருத்தவங்க பேசுவாங்க.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அப்போ தானே அது காதில் விழுவோம். ஒரே நேரத்தில் 2 பேர் பேச நம்ம காதில் விழுவாது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதே மாதிரி தான் சார் காய்கறி. ஒரே நேரத்தில் 2 போட்டிங்கன்னா வேகாது.
ம் ம். நிச்சயமா. அதாவது நீங்கள் இப்போ சொல்கிறது எப்படி இருக்குன்னா, மனித உளவியல் மாதிரி இந்த காய்கறிகளுக்கு ஒரு உளவியல் இருக்குது. அது செய்முறை பயிற்சியில் அழகாக சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார். அதனால நீங்கள் ஒரு காய்கறி வெந்த பிறகு அடுத்த காய்கறியை போடுங்க.
ஆ ஆ ஆ. ஓ ஓ, கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
ஆமாம்,
ஓ, ஸ்பேஸ் விடணும், ஒரு ஸ்பேஸ் விட்டு விட்டு பண்ணணும் இல்லையா? டைம் ஸ்பேஸ்.
பாருங்க சார், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன்.
ஆஹா.
எதுக்காகன்னா இந்த சாதம் ஒரு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன் சார்.
ஆ ஆ. ஓ.
இதுக்கு நடுவில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்க.
ஆ. அடுத்து என்ன பண்ணிருக்கீங்க? இதுக்கு நடுவில் இடைப்பட்ட நேரத்தில் என்ன பண்ணீங்க?
இதை பாருங்க, காலையிலே சாதம் ஒரு விசில் வச்சுட்டேன்.
ஓ ஓ ஓ.
சாதம் வச்சு இதை பாருங்க, நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுருக்கேன்.
ஆஹா, Super madam.
நல்லெண்ணெய் இதில் எப்படி என்ன பண்ணணும்னா இன்னொரு செஞ்சு காட்டுறதை பாருங்க.
ஆ ஆ.
இப்படி நல்லெண்ணெய் இப்படி இது பண்ணி
சரிங்க மேடம்.
இதை பாருங்க சார், இப்படி நல்லெண்ணெய் இப்படி பண்ணி
ஆ. ஓ ஓ
இங்கே பாருங்க, மூடி வச்சுட்டு இதை பாருங்க, கையால் கரண்டியால் கலக்கிடுங்க.
ஆ. ஓ ஓ ஓ. இவ்வளவு தக்காளி சாதத்துக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம் சார், அப்போ தான் சார் அது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏனோ தானோன்னு பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடக்கூடாது, சரிங்களா?
நிச்சயமா நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா.
ஓகே, இப்போ அதுக்குள்ளே இது வதங்கிடும்.
ஆ, இது கொஞ்சம் அதுக்கு டைம் கொடுக்குறீங்க இல்லையா? இந்த இன்பிட்வீனில் அந்த சாதத்தை கொஞ்சம் கிளறி விடுறீங்க நல்லெண்ணெயை போட்டு இல்லை?
ஆமாம், கண்டிப்பாக சார். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும் சார்.
ஆ ஆ.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் கேட்டாங்க,
ஓ. ஆ.
மிளகாத்தூள் சேர்க்க மாட்டீங்களான்னு.
ஆ ஆ.
அதுக்கு நான் சொல்கிறேன், இப்போ நான் மிளகாத்தூள் அவங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுக்குற வகையிலோ
ஓ, நேயர்களுடைய கருத்துக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து பண்ணுறீங்க இல்லையா?
அது ஒன்று.
ஓ.
இந்த சாதத்துக்கு தக்காளி மிளகாத்தூள் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ. எத்தனை ஸ்பூன் மேடம்?
தண்ணி
2 ஸ்பூனா 3 எத்தனை போட போகிறீங்க? 3 போட்டிருக்கீங்க இல்லையா?
ஒரு 3 போடுங்க சார்.
3 4 போட்ட மாதிரி இருக்கே.
இல்லை சார், நம்ம ஸ்பூனோட அளவை பொறுத்து தான் பாருங்க.
ஓ சரி, ஓ சரிங்க மேடம். சரி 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 சரி.
அது மாதிரி போட்டுடுங்க.
ஓ ஓ ஓ.
போட்டுட்டு லேசாக மஞ்சத்தூள் போட்டுடுங்க.
மஞ்சத்தூளும் சேர்க்கணும் இல்லையா?
ஆமாம், இதை பாருங்க, மல்லித்தூள் மட்டும் போடாதீங்க சார்.
ஓ ஓ ஓ. இதுக்கு மல்லித்தூள் போட வேணாம். ஆ.
மஞ்சத்தூள் போட்டோன்னா
ஓ ஓ. ஒரு தக்காளி இப்போ சாதத்துக்குள்ளே இவ்வளவு ப்ராசஸ் இருக்கே.
எஸ்,
இப்போ கடையில் போய் ஒரு செகண்டில் வாங்கி சாப்பிட்டு போடுறோம். ஒரு தக்காளி சாதத்தை கொடுங்க சார் அப்படின்ட்டு.
அதில் வந்து இவ்வளோ இப்போ நீங்கள் நல்ல உதாரணம் சொன்னீங்க சார். நீங்கள் போய் கடையில் வாங்கி சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது பொருள்கள்.
ஆ ஆ. ஆ ஆ. ஆ ஆ ஆ. ம் ம்.
வெறுமனே அப்படியே தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி
ஆ.
அப்படியே சாதத்தை கொட்டி கலந்து கொடுத்துருவாங்க.
ஓ! இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இவ்வளோ பொருட்கள் வந்து போட்டு சமைப்பாங்கன்றது கொஞ்சம் சந்தேகம் தான் இல்லையா?
ஆமாம், நம்ம சாப்பிடும் போது தக்காளி சாதம் ஆசையாக கேட்போம், நம்ம ஒரு கற்பனையில் கேட்போம்.
ஆ ஆ. ஆ ஆ ஆ.
அங்கே பார்த்தா நமக்கு கையில் வரும்போது
ஆ.
சப்புன்னு வரும்.
ம் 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 ம்.
நான் குறையா சொல்லலை, நம்ம அவங்களால அவ்வளோதான் முடியும் இல்லைங்களா?
ம் ம்.
அவங்க நிறைய சாதம் கிளறாங்க அது.
நிச்சயமா. அது அவங்க பட்ஜெட்டுக்கு, பிஸ்னஸ் பட்ஜெட்டுக்கு அவ்வளோதான் பண்ண முடியும் இல்லையா?
ஆமாம், அதனால் நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது.
ஆ.
நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாங்கிறதுக்கு அதுக்கு சொல்கிறேன்.
ஓ, கண்டிப்பாக மேடம். மேடம் இப்போ இதுக்கு இப்போ இதில் தண்ணி எதுவும் ஊற்றணுமா மேடம்?
தண்ணி ஊற்றலாம் சார், ஆனால் ரொம்ப ஊற்றக்கூடாது.
ஆ. ஓ ஓ ஓ. ஏன்னா அந்த கிரேவி மாதிரி வந்தால் தானே நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும்.
இந்த பாருங்க, தண்ணி ஊற்றுறேன்.
ம் ம்.
இந்த பாருங்க.
என்ன மேடம் ஒரு பெரிய இதே தூக்கிட்டீங்க.
இல்லை சார், நீங்கள்
ஆ.
கேட்டோன்னா தான் எனக்கு சரி கொஞ்சம் தண்ணி சேர்த்தா சீக்கிரமாக ஆகிடுமோ அப்படின்னு ஒரு இது வந்து.